மேஷ ராசி அன்பர்களுக்கு 2024 மே மாத பலன்கள். அஸ்வதி 4 பாதங்கள், பரணி 4 பாதங்கள், கார்த்திகை முதல் பாதத்தை கொண்டது மேஷ ராசி. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் கிரகம். இந்த மாதத்தில் இவர்களுக்கு சூரியன் 1 2ஆம் இடத்திலும், குரு 1 2ஆம் இடத்திலும், சுக்கிரன் 1 2ஆம் இடத்திலும், கேது 6ஆம் இடத்திலும், சனி 11ஆம் இடத்திலும், செவ்வாய் 12ஆம் இடத்திலும், புதன் 12 1 2ஆம் இடத்திலும், ராகு 12ஆம் இடத்திலும் உள்ளது. குரு, சுக்கிரன், கேது, சனி, புதன் இந்த கிரகங்கள் நன்மையை கொடுக்கக்கூடியதாக உள்ளன. சனி கிரகம் 11ஆம் இடத்தில் இருப்பதால் புதிய வீடு வாங்கும் யோகமும் நிலபுலங்கள் வாங்கும் யோகமும் உள்ளது. ஆகவே இந்த ராசிக்காரர்கள் சூரியன், செவ்வாய், ராகு என்ற 3 கிரகத்திற்கு பரிகாரம் செய்தல் வேண்டும். செவ்வாய் கிரகத்துக்கு சுப்பிரமணிய சுவாமியும் ராகு கிரகத்துக்கு மகாதுகையும் வழிபட வேண்டும்.